ஒரு காலத்தில் ஆர்ஜேவா இருந்து அப்புறம் பின்னணி பாடகியாக மாறி டப்பிங் கலைஞராகவும் ஒரு பக்கம் கலக்கிட்டு இருந்த சுசித்ரா அவர்கள் சமீப காலமாக இன்டர்வியூஸில் பல நடிகர் நடிகைகளை பல பிரபலங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையை போட்டு உடச்சி பல பேரோட முகத்திரையை கிழிக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதில் எது உண்மை எது பொய், இவங்களா சொல்கிறாங்களா, ஒரு சிலர் வந்து அவங்களுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்குன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் எது எப்படியோ கான்ட்ரவர்சியை கிளப்பிட்டு இருக்கக்கூடிய அவங்க இன்டர்வியூ பல விவாதங்களை கிளப்பியிருக்கு. ஸோ இதுதான் இப்போ கோலிவுட்ல ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. முக்கியமாக அவங்க பேசும்போது தனுஷ், கார்த்திக் குமார், த்ரிஷா, ஆண்ட்ரியா, சின்மயி இவங்கெல்லாம் ஒரே கேங் தான், எல்லாரும் சேர்ந்து நைட்டு ஒன்றா பார்ட்டி பண்ணுவாங்க, போதைப் பொருள்லாம் எடுத்துப்பாங்க, அதுவும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருள்லாம் எடுத்துட்டு தான் அந்த பார்ட்டிலாம் பண்ணுவாங்க, சுச்சி லீக்ஸை பிராங்க் பண்ணுறேன்னு சொல்லி இவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு போகிற போக்கில் நிறைய திட்டி கொளுத்திட்டு போயிருந்தாங்க. அதில் இப்போ சின்மயி அவர்களுடைய அம்மா பத்மஹாசினி இது சம்பந்தமாக ரீசெண்டாக கொடுத்துருக்கிற இன்டர்வியூல என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, சுசித்ரா, சின்மயி, த்ரிஷா எல்லாருக்குமே கிட்டத்தட்ட ஒரே வயசாக தான் இருக்கும், ரெண்டு மூணு வயசு தான் வித்தியாசம் இருக்கும். நான் எல்லாருமே ஒரு மாதிரி அக்கா தங்கச்சி நம்ம பிள்ளைங்க அப்படின்ற மாதிரி தான் பார்த்தேன். சுசித்ரா ஆரம்பத்தில் ஒழுங்காக தான் இருந்தா, ஆர்ஜேவா இருந்து அப்புறம் பின்னணி பாடகியாக மாறி டப்பிங் கலைஞரா Tamil Cinema வில் நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்த ஒரு பயங்கரமான ஆர்டிஸ்டா வளர்ந்து வந்துட்டு இருந்தா. ஆனா கொஞ்ச நாள்ல அவளுக்கு சின்மயி மேல ஒரு பெரிய பொறாமை உண்டாயிருச்சு. அதுக்கு காரணம் சின்மயி சுசித்ராவை விட ஒரு சக்சஸ்ஃபுல்லான பிளேபேக் சிங்கராகவும் ஒரு டப்பிங் கலைஞராகவும் இருந்தது தான். எப்படியாவது சின்மயி இடத்த பிடிச்சிடணும் அப்படின்ற அந்த விஷயம் நாளுக்கு நாள் அவளுக்குள்ள அப்படியே பொறாமையா மாறிடுச்சு. அதை தான் இப்போ வன்மமா வெளிப்படுத்திட்டு இருக்கா. சின்மயி பத்தி சுசித்ரா சொல்ற விஷயத்துல எதுவுமே உண்மை கிடையாது, முக்கால்வாசிக்கும் மேல. சுசித்ரா இந்த மாதிரி இருக்கிறதுக்கு கார்த்திக் குமார், அதாவது அவங்களுடைய முன்னாள் கணவர் தான் வந்து நான் காரணமா சொல்லுவேன். அவர் ஒழுங்கா நல்லபடியா வச்சிருந்தார் அப்படின்னா அவங்க ஏன் இன்னைக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்க போறாங்க? அந்த பொண்ணை பார்க்கறதுக்கே எனக்கு பாவமா இருக்கு. அந்த நடிகர் கார்த்திக் குமார் அவர் மேலேயும் வந்து எனக்கு சரியான ஒப்பீனியன்லாம் கிடையாது. அவரும் வந்து ரொம்ப மோசமான மனிதர் தான். ரீசெண்டாக அவர் நடத்தின ஒரு ஸ்டாண்டப் காமெடி ஷோல சின்மயி பத்தி ரொம்பவே கேவலமா பேசியிருந்தாரு. அது என்னன்றதை எங்களால இங்க வெளிப்படையா சொல்ல முடியல, அந்த அளவுக்கு மோசமா பேசியிருந்தாரு அப்படின்னு சொன்னவங்க இந்த பார்ட்டி விஷயத்தை பத்தியும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை எடுத்துக்கிட்டாங்களா அப்படின்றத பத்தியும் கேட்கும்போது, சினிமா அப்படிங்கும்போது அந்த பார்ட்டி அப்படின்ற விஷயம்லாம் ரொம்ப சாதாரணம் தான். சின்மயி கூட நானுமே போயிட்டு நிறைய பார்ட்டிஸ்ல கலந்துட்டு இருக்கேன். பட் கூல் ட்ரிங்க்ஸ் ஐஸ்கிரீம்னு சாப்பிடுவோமே தவிர நாங்கள் ரொம்பவே ஏர்லியராக கிளம்பிடுவோம். அதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மழுப்பலாக தான் பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ போதைப் பொருள் எடுத்துப்பாங்களா உண்மையாக அங்கே இருக்கிறவங்க அப்படின்னு கேட்டதுக்கு நாங்கள் தான் சீக்கிரமாகவே கிளம்பிடுவோமே, அங்கே அடுத்து என்ன போகுது அப்படின்றத பற்றி எனக்கு எந்த ஐடியாவும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சின்மயியை நான் ஒரு காலத்தில் ரொம்ப பொத்தி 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 தான் வளர்த்தேன். சினிமாக்குள்ளே இருந்தாலும் கூட அவங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி நான் அப்படி தான் பார்த்துக்கிட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறமா தான் அந்த பொண்ணு வெளிலலாம் போயிட்டு கொஞ்சம் சோஷியலைஸ் ஆக ஆரம்பிச்சா. உங்களுக்கு தெரியுமா சின்மயி ஒரு காலத்தில் அபார்ட்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி போகிற போக்கில் இவங்களும் அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவரால் சுசித்ரா சின்மயி பற்றி பேசின விஷயங்களை பற்றி இவங்கள்ட்ட கேட்கும்போது அது எல்லாமே ஃபேக்கு தான், அவங்க சொல்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. மேபி அவங்க ஒரு சில விஷயங்களை கண்ணால் பார்த்துருக்கலாம், அவங்க மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அது எல்லாத்தையுமே ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணுறாங்க. எல்லாரும் போதைப் பொருள் எடுத்துக்கிறாங்க, லேட் நைட் வந்து பயங்கரமாக பார்ட்டி பண்ணுறாங்க, ப்ராங்க் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அது சுசித்ரா அங்கே இருந்து பார்த்ததுனால தான் அவங்களுக்கு தெரியுது. அவங்க ஏன் லேட் நைட் வரைக்கும் அங்கே இருக்காங்க, அவங்களுக்கு என்ன அங்கே வேலை அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் கேள்வி எடுத்து வைக்கிறாங்க. இப்படி இவங்க கொடுத்த இன்டர்வியூ ஒரு பக்கம் பயங்கர பரபரப்பாக போயிட்டு இருக்கு.